வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல ஜைலோ போட்டாங்களே, ஜைலோ வந்து முடிஞ்சிச்சுங்க. நாமக்கல்ல இருந்து என் சப்ஸ்கிரைபர் தான் வந்து எடுத்துட்டாங்க. TN 22 DC 4808 Xylo 2016 போட்டாங்களே, வண்டி சோல்ட் ஆயிடுச்சுங்க. மொத்தம் நேற்று இருக்கும் 8 வண்டி கொடுத்துருந்தேன். காலையில் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, 9வது வண்டி, இது 10வது வண்டிங்க. ஷாப் வீடியோ போட்டு 4 நாள் ஆகுது. இது 10வது வண்டி கொடுக்குறோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால தான் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. இந்த நாமக்கல்ல இருந்து வந்திருக்காங்க. என்னால முடிஞ்சிருக்கும் நெகோசியேட் பண்ணி கஸ்டமர்கிட்ட பேசி தான் வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க கேட்டேங்க.
மூணு பேரும். ஓகே ஓகே.
பேசுங்கப்பா.
சார், நாமக்கல்லேருந்து வந்தேங்க சார். உங்கள் வீடியோ பார்த்து தான் வந்தேங்க. கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் படிஞ்சிச்சிங்க, எல்லாம் பூரா நல்லா இருந்துச்சுங்க. சரி, அதனால பார்த்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நேற்று வந்து அட்வான்ஸ் போட்டேங்க. இன்றைக்கே சரின்னு சொல்லிட்டு அமௌண்ட் ரெடி பண்ணி கேஷ் கொடுத்து அமௌண்ட் எடுத்துட்டு வண்டி எடுத்துட்டேன். வண்டி நல்லா இருந்ததுங்க.
சரிப்பா. இன்ஜினும் ஏசியும் எப்படிப்பா இருக்கு?
நல்லா இருக்குங்க சார், கூலிங்காக தான் இருக்குது, நல்லா இருக்குங்க சார்.
மன திருப்தியா?
சரிப்பா அண்ணா.
மன திருப்தியாக இருக்காட்டி தானே வந்து எடுக்கவே வர்றேங்க சார்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்கப்பா.
சரிங்க சார், நன்றி.
சரிப்பா, நன்றி நன்றி நன்றி. இந்த கொடுக்குறோம். நைட் ஆயிடுச்சு, 8 மணி ஆகுது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. நம்ம தரமா கொடுப்போம். நம்மளை நம்பி வரவங்க நம்ம வெயிட் பண்ணி வண்டி கொடுப்போம். Bismillah Carsல வந்தாங்க, ஜெயில எடுத்துட்டாங்க. பெரிய வண்டி எல்லாமே போயிடுச்சு. இப்ப இருக்கிறது பெரிய வண்டியில டவரா என்ஜாய் தான். டவரா என்ஜாய் இருக்கு, ஈகோ இருக்கு. எவ்வளவு பெரிய வண்டி போட்டேன், 10 வண்டிக்கு மேல பெரிய வண்டியே நின்னுச்சு, எல்லாமே கொடுத்துட்டேன். இந்த ஈகோ கூட ரூப் ஏசியோட இருக்கு. வண்டி நல்லா இருக்குங்க. இந்த காட்டுற பாருங்க, சூப்பரா இருக்கு. ரூப் ஏசியோட ஈகோ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்க, தெரியுதுங்களா? ரூப் ஏசியோட நல்லா இருக்கு மாருதி ஈகோ. வந்து பாருங்க, நல்லா தெளிவான வண்டி. 2011, 2 ஓனர், லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். இண்டிகோ இருக்கு, விஸ்டா இருக்கு, 2017 ஆல்டோ இருக்குங்க. சூப்பர் கலருங்க, அந்த கலர் நல்லா இருக்கும். இண்டிகா இருக்கு, அடுத்தது என்ஜாய் இருக்கு, டவரா இருக்கு. இதுதாங்க இருக்கு. எவ்வளவு வண்டி போட்டேன், போட்டது மொத்தம் எவ்வளவு வண்டி எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சுங்க. 10 வண்டி கொடுத்துட்டேன். 4 நாள்ல 10 வண்டி தந்துட்டேன். தரமா கொடுக்குறேன், எத்தனை போறாங்க. இந்த நாமக்கலுக்கு போக போது நேற்று நைட்டு வந்து அட்வான்ஸ் கட்டினதுங்க. நேற்று நைட்டு கட்டிட்டு 1 வீக் டைம் கேட்டாங்க. அவங்க மறுநாள் பேமெண்ட்டை ரெடி பண்ணிட்டாங்க. நம்மள்ட்ட வந்து கட்டினோடனே பேமெண்ட் ரெடி ஆயிடுச்சுங்களா, வண்டி எடுத்துட்டாங்க. தர போல தரமா கொடுப்போம். மகேந்திரா ஜைலோ ஒரு லோ பட்ஜெட் தான் பேசி வாங்கி கொடுத்தேன். 2016 மாடலு, 2 ஓனர், இது டெலிவரி ஆகுதுங்க. மொத்தம் 10 வண்டி கொடுத்துட்டேங்க. தரமா கொடுக்குறோம். கொடுக்கறதுனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. Bismillah Carsஐ நம்பி வாங்க, நல்ல வண்டிங்களே எடுத்துன்னு போங்க. சரிப்பா சரிப்பா, நல்லபடியா போயிட்டுங்க. சரிப்பா, கால் பண்ணுங்க போயிட்டு. வண்டி கொடுத்தா நல்ல போல கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். அதை பாருங்க, லைட் செட்டிங்லாம் சூப்பரா இருந்துச்சு. இந்த ஜைலோ நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டீங்க. ஆனா நல்ல வண்டி. அவரும் என் சப்ஸ்கிரைபர் சந்தோஷம் தான். ஏன்னா என் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறாரு, எனக்கு சந்தோஷம் இல்லாம இருக்குமா? கண்டிப்பா என் சப்ஸ்கிரைபர் வந்து எடுக்கட்டும். இதே மாதிரி எடுத்துன்னு போட்டோம், நல்ல பொருள் கொடுப்போம். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். லைட் போடுப்பா.
ஆ, சரிப்பா, சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. ஓகேப்பா, நன்றிப்பா. ஓகே, thank you. தரமா கொடுப்பாங்க. பேக் சைடும் பாருங்க, அந்த லைட் செட்டிங்லாம். வண்டி பாருங்க, பின்னாடி இருந்து பாருங்க, அந்த ப்ளூ எப்படி தெரியுது பாருங்க ரோட்ல. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறேங்க. Bismillah cars நம்பி வராங்க. இதை கொடுத்துட்டேன், தரமா கொடுத்தேன். 10 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. தர பொருளை தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். கால் பண்ணிட்டு வாங்க Bismillah carsக்கு. எப்பவுமே கொடுத்தா நல்ல பொருள் தான், எல்லாம் தர மாட்டேங்க எப்பவுமே. நாமக்கலுக்கு போது வண்டி சுத்தமா இருந்தா தான் நம்ம கொடுப்போம். இந்த வேற வண்டிகள்லாம் இருக்கு, எல்லாமே பாருங்க. வேற வண்டிகள்லாம் அப்டேட்ல வரும். மொத்தம் இடமே காலி ஆகி வந்துச்சுங்க. இன்னும் 2 நாள் போனா இதுவும் காலி ஆயிரும் போலக்கு. நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேன். என்ன கமெண்ட் பண்றவங்க, என்ன நம்பி வரவங்களுக்கு சூப்பரா கொடுப்பாங்க. கமெண்ட் பண்றவங்க நன்றி. என்ன வந்து நம்பி வண்டி எடுத்து போற எல்லாருக்கும் நன்றி, நன்றி. கண்டிப்பா எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்றவங்க, வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றிங்க.